இப்போல்லாம் உங்கள் மேலே கோவம் நல்லா போதுமா.
ஏன்?
ஏன்னா இப்போல்லாம் எனக்கு மீனே கழுவி கொடு, எப்படி கழுவணும்னு சொல்லியே கொடுக்க மாட்டேங்கிங்கம்மா. உங்களை அடி பிச்சிருவே.
அப்படியா? ஆ, பிச்சு போடுவியா?
ஆமாம்.
வா, எப்படி கழுவலான்னு சொல்கிறேன்.
ஆ.
இன்றைக்கி வந்து ஒரு முக்கால் கிலோ போல் இறால் வாங்கிட்டு வந்திருக்கேன். முந்நூறுரூபா அவ்வளவும். அதை வந்து எப்படி கழுவலான்னு பார்க்கலாமா?
ம். ஆ. ம்.
இந்த மீன் கழுவிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு இறால் எடுத்துக்கணும், சரியா?
ஆ சரி.
தலையை பூச்சி இந்த பக்கம் போடணும், வாழை பூச்சி அந்த பக்கம் போடணும்.
ம். ம்.
நடுவில் உள்ளதையும் பிச்சு எடுத்தால் அழகு போல் வந்துடும். அதுக்கப்புறமா கத்தி வச்சு இதுக்குள்ளே வந்து இன்னும் கருப்பு கலரில் ஒரு இது இருக்குது பார்த்தியா, அதை லைட்டாக எடுக்கணும்.
ஆமாம்.
அதோட வேலை முடியும். நான் ஃபஸ்ட்டு வந்து தலையும் வாலையும் பிச்சு போட்டுட்டு ரெண்டாவது சௌரியமாக இருந்து அதை வெட்டுவேன். அவ்வளோதான்.
ம். எவ்வளோ சிம்பிளா!
ஆமாம் மக்களே.
இறால் தான் சிம்பிளாக கழுவலாம்ல.
ஆமாம் மக்களே.
மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. பாய்.